தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் 8:26 பலவீனங்களுக்காக, பலவீனங்களில் எங்களுக்கு உதவி செய்கிற ஆவியானவர் என்று பார்த்தோம். தொடர்ந்தும் அதே 8:26 நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்ன என்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எங்களுக்கு அந்த பலவீனங்கள்ல எங்களுக்கு ஜெபிக்க என்ன கேட்பது, எப்படி ஜெபிப்பது, ஜெப வேளைகள்ல எங்களுக்கு நாங்கள் தடுமாறும் போது, முடியாத போது எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் பெருமூச்சுகளோடு கூட எங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராய் எங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். பலவீனங்கள் ஆனாலும் சரி, பாடுகள் ஆனாலும் சரி, உபத்திரவங்கள் ஆனாலும் சரி, கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள் மத்தியிலும் சரி, நாங்கள் ஜெபிக்க முடியாமல் தடுமாறுகிற, தவிக்கின்ற, வேதனைப்படுகின்ற நேரங்களில் அவர் எங்களை விட்டு விடாதபடி, எங்களை கைவிடாதபடி, அந்த நேரத்திலும் எங்களுக்காக ஜெபிக்கிற, வேண்டுதல் செய்கிற ஒரு ஆவியானவரை பிதாவாகிய தெய்வம் இயேசுவின் மூலமாக எங்களுக்கு அவர் தந்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள எப்போதும் இருக்கிறார். என்ன காரியமாயிருந்தாலும் அதன் மத்தியில அவர் எங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். தொடர்ந்தும் ஆவியானவர் எங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்தி தெய்வத்தை மகிமைப்படுத்த உதவி செய்வாராக. ஆமென்.